The schemes which the central government of India is giving to the minorities, especially. Since we are from the minority community, I would like to create an awareness about the schemes in Tamil so that we can reach to the end of Cape Comorin till Chennai. Let me explain in Tamil. Maulana Azad தேசிய கல்வி உதவித்தொகை திட்டம். இந்த திட்டம் சிறுபான்மையினருக்கு என்று சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட ஒரு திட்டமாகும். டிசம்பர் 1, 2014, அதற்கு பிறகாக ரிவைஸ்ட் அண்ட் அது வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. பயனாளிகள் யார் என்று சொன்னால் சிறுபான்மை மாணவர்கள். இதனுடைய நோக்கம் என்ன? சிறுபான்மை மாணவர்களின் உயர்கல்வி கனவை நினைவாக்க 5 வருடங்களுக்கு கல்வித்தொகை வழங்குதல். இதுதான் மௌலானா ஆசாத் தேசிய கல்வி உதவித்தொகை திட்டம். ஆராய்ச்சி படிப்பு, எம்ஃபில் மற்றும் பிஹெச்டி படிப்புகளுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இதனால் சிறுபான்மை மாணவர்கள் உயர்கல்வி முடித்து பேராசிரியர்களாகவோ அல்லது ஆராய்ச்சியாளர்களாகவோ முன்னேற இந்த திட்டம் உதவுகிறது. இதனுடைய தகுதி என்னவென்று சொன்னால், அரசு அறிவித்துள்ள 6 சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். உயர்கல்வி பயில தேவையான அடிப்படை கல்வி முடித்திருக்க வேண்டும். அரசு நடத்தும் போட்டித் தேர்வுகளான UGC NET or joint CSIR UGC NET தேர்வு பெற்றிருக்க வேண்டும். ஏற்கனவே உயர்கல்வியில் சேர்ந்து மேற்படிப்பு தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் இந்த கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். நீங்கள் எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் செல்ல வேண்டிய வெப்சைட் www.manf.ugc.ac.in. இந்த உதவித்தொகையானது முதல் 2 வருடங்களுக்கு 25,000 வீதம் மாதம், அதாவது ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ JRF என்று சொல்வார்கள். அடுத்த 3 வருடங்களுக்கு ரூபாய் 28,000 மாதம் கொடுக்குறாங்க சீனியர் ரிசர்ச் ஃபெலோ. இதை நீங்கள் வந்து மற்றவர்களிடத்திலும் சொல்ல வேண்டும். அதே போல் சிறுபான்மையினருக்கென்று நாம் சொல்லக்கூடிய திட்டங்கள் என்று சொன்னால் முத்தாய்ப்பாய் நிறைய திட்டங்களை நாம் சொல்ல முடியும். அதிலே சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை மேம்படுத்தும் திட்டம் IDMI, அரசு உதவி பெறும் உதவி பெறாத சிறுபான்மையினர் பயிலும் பள்ளிகளுக்கு மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி வகுப்பறைகள், அறிவியல் கூடம், கணினி அறை, நூலகம், கழிப்பறை, குடிநீர், இப்படியாக 13 வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு விடுதிகள் மற்றும் இதர அத்தியாவசியமான தேவைகளுக்காக 75% மானியம், அதாவது அதிகபட்சமாக 50 லட்சம் வரை நிதி உதவி தருகிறார்கள். இந்த தகவல்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் www.mhrd.gov.in நீங்கள் சென்று பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், www.mhrd.gov.in. அது மட்டுமல்ல, புத்தெழுச்சி திட்டம் என்று நை உதயான் சிறுபான்மை மாணவ மாணவிகள் மத்திய மாநில அரசுகள் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளில் முதல் நிலைப்படியில் வெற்றி பெற்றால் அவனுடைய உதவித்தொகை என்னவென்று சொன்னால், மத்திய பணியாளர் தேர்வாணையத்தில் வெற்றி பெற்றால் 1 லட்சம் ரூபாய், மாநில பணியாளர் தேர்வாணையத்தில் மூலம் வெற்றி பெற்றால் 50,000 ரூபாய், பணியாளர் தேர்வாணையம் மூலம் பெற்றால் 25,000 ரூபாய் கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக சிறுபான்மை மாணவ மாணவிகளுக்கு மேல்நிலை மற்றும் உயர்நிலை கல்வி உதவித்தொகை திட்டம். 11, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ, இளநிலை மற்றும் முதுநிலை படிக்கும் மாணவ மாணவிகளின் கல்வி உதவித்தொகை திட்டத்திற்கு வருடத்திற்கு 3000 முதல் 10,000 வரை வழங்கப்படுகிறது. மற்றும் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மாதம் 350 ரூபாய் முதல் 570 வரை வழங்கப்படுகிறது. இதனை நீங்கள் தொடர்பு கொண்டு எப்படி கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் செல்லலாம். www.scholarship.gov.in. Spelling சொல்லுகிறேன், www.scholarships.gov.in. நீங்கள் இதில் சென்று பார்க்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளுக்கான ஸ்காலர்ஷிப் காரியத்தை நீங்கள் அங்கே அப்ளை செய்யலாம். அடுத்ததாக சிறுபான்மை மாணவ மாணவிகளுக்கு தொடக்கம் மற்றும் இடைநிலை கல்வி உதவித்தொகை திட்டம். 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் சிறுபான்மை மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. இதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வெப்சைட் scholarships.gov.in. அதனைத் தொடர்ந்து மௌலானா ஆசாத் தேசிய கல்வி உதவித்தொகை திட்டம். இது என்னவென்று சொன்னால், சிறுபான்மை மாணவ மாணவிகள் எம்ஃபில் ஆர் PhD படிப்பதற்காக மத்திய அரசு கல்வி உதவித்தொகையாக ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோவிற்கு முதல் 2 வருடத்திற்கு மாதம் 25,000 ரூபாய் முதல் 31,000 ரூபாய் கொடுக்கிறார்கள். சீனியர் ரிசர்ச் ஃபெலோவிற்கு முதல் 3 வருடங்களுக்கு 28,000 முதல் 35,000 வரை மாதம் வழங்கப்படுகிறது. இதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வெப்சைட் scholarship.gov.in. அது மட்டுமல்ல, சிறுபான்மை மாணவிகளுக்கான தேசிய கல்வி உதவி திட்டம் அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பேகம் ஹஸ்ரத். 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு வருடம் 5,000 மற்றும் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு வருடம் 6,000 ரூபாய் கொடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் பேர் பேகம் ஹஸ்ரத்.
நீங்கள் இதையும் scholarship.gov.in நீங்கள் பதிவு செய்யலாம். உங்களுக்கு உங்கள் பள்ளி மூலமாகவே கொடுக்கப்படும். சிறுபான்மையினருக்கான உயர்கல்வி தொகை திட்டம், உதவித்தொகை திட்டம், ப்ரொஃபஷனல் கோர்சஸ்க்கு எப்படி கொடுக்குறாங்கன்னா, மத்திய அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 85 உயர்கல்வி நிறுவனங்களில் technical, non technical and professional courses UG and PG ரெண்டுக்குமே கொடுக்குறாங்க. அட்மிஷன் மற்றும் கல்வி கட்டணம் வருடத்திற்கு 20,000 ரூபாய். வீட்டிலிருந்து படிப்பதற்கு ரூபாய் 500 மாதம் கொடுக்கிறார்கள். விடுதியில் தங்கி படிப்பதற்கு 1000 கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, சிறுபான்மை மாணவ மாணவியர்கள் அயல்நாட்டில் உயர்கல்வி பயில்வதற்காக பதோ பிரதேஷ் அயல்நாட்டில் பட்டமேடிப்பர் படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு பயில்வதற்காக கல்விக்கடன் அதிகபட்சமாக ரூபாய் 20 லட்சம் வரை வழங்கப்படுகிறது. அதற்கான முழு வட்டி தொகையும் மத்திய அரசு வங்கிகளுக்கு செலுத்தும். இதுதான் உங்களுக்கு சிறப்பம்சம். வட்டி தொகையை மத்திய அரசே வங்கிகளுக்கு செலுத்தி விடுகிறது. நீங்கள் அதை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா minorityaffairs.gov.in. Spelling சொல்கிறேன், minorityaffairs.gov.in. So இப்படியாக பல திட்டங்களை சிறுபான்மையினருக்கு மத்திய அரசு வழங்கி கொண்டு வருகிறது. இந்த வசதிகளை நாம், இந்த ஸ்கீம்களை நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, பிரதமரின் விபத்து காப்பீடு திட்டம் என்று சொல்லி மே மாதம் 9ஆம் தேதி 2015 ஆரம்பிக்கப்பட்டது. இந்த விபத்து காப்பீடு திட்டத்துக்கான பிரீமியம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது 20 ரூபாய் மட்டுமே ஒரு வருடத்திற்கு. இந்த காப்பீட்டு காலம் ஒவ்வொரு வருடமும் ஜூன் 1ஆம் தேதி முதல் அடுத்த ஆண்டு மே 31 வரை இருக்கும். இதனுடைய காப்பீட்டு பலன்கள் என்னவென்று சொன்னால், உயிரிழப்பு அல்லது முழு உடல் பாக செயலிழப்புக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கிறார்கள். பகுதி உடல் செயல் இழப்பு என்று சொன்னால் 1 லட்சம் ரூபாய். காப்பீட்டுக்கு விண்ணப்பிக்க என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் வங்கி கணக்கு வைத்துள்ள அனைத்து வங்கிகளிலும் தபால் அலுவலகங்களிலும் நீங்கள் சென்று உங்களை பதிவு செய்து கொள்ளலாம். 20 ரூபாய் மட்டுமே ஒரு வருடத்திற்கு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 5072 விபத்து காப்பீடுகள் கோப்புகள் மூலம் 99.56 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இதில் பெண் பயனாளிகளை பார்க்கும் பொழுது 10.26 கோடி பெண் பயனாளிகள் பயனடைந்துள்ளார்கள். 14,818 விபத்து காப்பீடு கேட்புகள் மூலம் ரூபாய் 294.93 லட்சம் இழப்பீட்டுத் தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. இது நீங்கள் வெப்சைட்லேயே நீங்கள் பார்க்கலாம், pib.gov.in நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இதை குறித்து இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கட்டணமில்லா தொலைபேசி எண் 1800 425 4415 நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உள்ள நம்பர் 1800 425 4415. ஸோ இப்படியாக நிறைய திட்டங்கள் இருக்கிறது. அதே போல் போஸ்ட் ஆஃபீஸில் விபத்து காப்பீடு என்று சொல்லி அதை ரொம்ப திறமையாக நீங்கள் எடுத்து படித்து பார்க்க வேண்டும். உங்கள் அருகே இருக்கிற அஞ்சலகங்களுக்கு சென்று நீங்கள் மத்திய அரசினுடைய அந்த நலத்திட்டத்தை குறித்து நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு விளக்கமாக சொல்வார்கள். அதில் சிறப்பாக சொன்னால் 559 ரூபாய் ஒரு வருடத்திற்கு நீங்கள் பிரீமியம் கட்டும் பொழுது 10 லட்சம் மதிப்புள்ள விபத்து காப்பீடு பிரீமியம் 799. அது நீங்கள் கட்டும்போது, அதாவது 800 ரூபாய்க்கு ஒரு ரூபா குறை. அது வந்து 15 லட்சம் மதிப்புள்ள விபத்து காப்பீடு கொடுக்கிறார்கள் மத்திய அரசு அஞ்சலகங்கள் மூலமாக. ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, கண்டிப்பாக உங்கள் அருகில் உள்ள அஞ்சலகங்களுக்கு சென்று நீங்கள் உங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். மத்திய அரசு நமக்கு தருகிற ஒவ்வொரு நலத்திட்டத்தையும் நாம் கவனமாக பார்க்கும் பொழுது அது சிறந்த முறையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையிலே நீங்கள் மேலும் சில விளக்கங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் 9843680798. மீண்டும் சொல்கிறேன், 9843680798. என்னுடைய பெயர் பாஸ்டர் santhakumar. நான் பெரியகுளம் பகுதியிலே வசிக்கிறேன், தேனி மாவட்டம். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு தேவையான விளக்கங்களை நான் தர தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.